Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலைஞர் எனும் தாய் விழாவில் கலந்துக்கிட்டு ரொம்ப அருமையான ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. பொதுவாக வந்து தலைவருக்கு வந்து காமெடி சென்ஸோட பேசுகிறது தலைவருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி தான் தலைவரோட பேச்சு இருந்தது. கூடவே விழாவில் இருந்தவங்க எல்லாத்தையும் கலகலப்பாக விழாவை வச்சு கொண்டு போனார். தலைவரோட மேடை பேச்சு வந்து படு மாசாக இருக்கும். எப்படித்தான் இப்படி பேசுகிறாருன்னு எல்லாரும் ஆச்சரியமாக வந்து தலைவரை பார்க்குறாங்க. இதில் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா தலைவர் வந்து மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசக்கூடியவர். ஒவ்வொருத்தர் மாதிரி வந்து எழுதி வச்சுட்டு எல்லாம் பேச மாட்டார். இது நிறைய வந்து தலைவருடைய ஸ்பீச்சை வந்து பாலிடிக்ஸில் உள்ளவங்க பாராட்டி இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து விசிகா எம்பி ரவிக்குமார் அவர்கள் வந்து பாராட்டி எக்ஸ்டலத்தில் பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவில் வந்து ரஜினிகாந்த் சிறந்த நடிகர் மட்டுமல்ல, சிறந்த பேச்சாளரும் கூட என கூட்டத்தில் வந்து அனைவரும் ஒத்துக்குருவாங்க. எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் மனதில் பட்டதை பேசக்கூடியவர். அந்த பேச்சுக்கு வந்து ஆற்றல் அதிகம். அந்த ஆற்றல் கொண்ட திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கலாம் என இந்த நிமிடத்தில் எனக்கு தோன்றுகிறது. இன்னைக்கும் பலருக்கும் வந்து அப்படி தோன்றியிருக்கலாம். பாராட்டுக்கள் சார் அப்படின்னு எக்ஸ்டலத்தில் பதிவு போட்டிருக்காரு. தலைவர் வந்து அரசியலில் இல்லைனாலும் அவரை சுற்றியே தான் அரசியல் நடந்துகிட்டே இருக்குது. தலைவர் வந்து அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னோடனே எல்லாரும் வந்து அப்படியே கதறினாங்க, இவர் எதுக்கு வர்றாரு அப்படின்னு. அரசியலுக்கு வரலேன்னு தலைவர் முடிவு பண்ணோடனே இப்போ அரசியலுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. இதான் வந்து காலம் வந்து பதில் சொல்லும் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன ஓட்டுங்களை நம்ம கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் பதில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.